எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் தருகிற தீர்க்கதரிசன வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 15:17. Turn book of Samuel chapter 15 verse 17. அப்பொழுது chapter 15 verse 17, First Samuel, okay. அப்பொழுது சாமுவேல், நீர் உம்முடைய பார்வைக்கு சிறியவராய் இருந்த போது அல்லவோ இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு தலைவரானீர்? கர்த்தர் உம்மை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணுவித்தாரே. உன் பார்வைக்கு நீ சின்னதாய் இருக்கும்போது தானே கர்த்தர் உன்னை கோத்திரத்தின் தலைவராய் மாற்றி இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உருவாக்கினார். உன் பார்வைக்கு நீ எவ்வளவு சின்ன ஆளா இருந்த, பழச மறந்துட்டியா? வேலை கிடைக்காமல் இருந்த நாட்களை மறந்து விட்டாயா? வீடு கிடைக்காது இருந்த நாட்களை மறந்து விட்டாயா? உன் பார்வைக்கு நீ சிறிதாய் இருக்கும் பொழுது உன்னை கோத்திரத்திலே உன்னை நான் பெரியவனாய் மாற்றினேனே, உன்னை இஸ்ரவேலுக்கு ராஜாவாய் உருவாக்கினேனே. நீ என் பார்வைக்கு சிறியதாய் இருந்தாயே, மறந்து போனாயோ? எத்தனை பேர் கண்களுக்கு நீ சிறிதாய் தோன்றினாய், எத்தனை பேர் முகங்களுக்கு நீ சிறிதாய் தோன்றினாய், எத்தனை சொந்த பந்தங்களுக்கு நடுவிலே உன்னை ஏளனமாய் பார்க்கக்கூடிய சிறிதாய் தோன்றினாய். உன்னை கோத்திரங்களிலே உன்னை பெரியவனாக்கினார். Glory to God. கோத்திரங்களுக்கு உன்னை தலைவராக்கினார். God is raising as a leader of all tribes of Israel. மறந்து போனாயா? நீ பார்வைக்கு சிறிதாய் தெரிந்தாய், எல்லாருடைய கண்ணுக்கும் சிறிதாய் தெரிந்தாய். ஒரு காலகட்டத்திலே நீ உள்ளே நுழையும் போது, இந்த கேம்பஸ்குள்ள நுழையும் பொழுது, இந்த இடத்திலே நுழையும் பொழுது, இந்த ஊருக்குள்ள நுழையும் பொழுது, இந்த பட்டணத்துக்குள் நுழையும் பொழுது சிறிதாய் இருந்தாய். உன்னை கோத்திரங்களுக்கு தலைவனாய் மாற்றினார். சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுகிறது. உங்களோடு முகமுகமாய் ஏசப்பா பேசிக் கொண்டிருக்கிறார். அண்ணாக்கா, மறந்து போய் விட்டாயா? இவ்வளவு தூரம் உயர்த்தி கொண்டு வந்தது யார்? ஆரம்ப சம்பளம் என்ன? இன்னைக்கு உங்கள் சம்பளம் என்ன? ஏன் அடுத்த சம்பளத்தை பார்த்து கம்பேர் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறீங்க? ஆரம்ப வாழ்க்கை என்ன? இன்னைக்கு உங்களை வைத்த நிலைமை என்ன? ஏன் அடுத்த வீட்டை பார்த்து கம்பேர் பண்ணி உட்கார்ந்து இருக்கிறீங்க? தூக்கி போடு. கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நடத்துகிறது கர்த்தர் அல்லவா? மனுஷனா நடத்துகிறான். அது நமக்கே தெரியாதுங்க கர்த்தர் நம்மளை உயர்த்துறது. நமக்கே தெரியாது கர்த்தர் நம்மை உயர்த்தி கொண்டிருக்கிறது. ஆனால் ஆச்சரியமாய் கர்த்தர் உயர்த்தி கொண்டு வருகிறார். ஆனால் அதை புரிந்து கொள்ளாமல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறீர்கள். இன்றைக்கு கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். பரலோகம் திறக்கப்பட்டிருக்கிறதை பார்க்கிறேன். இயேசுவின் கரம் தொடுகிறதை பார்க்கிறேன். Glory to God. எனக்கு ஒரு அற்புதமும் கர்த்தர் செய்யலன்னு கேள்வி கேட்டுட்டு உட்கார்ந்திருக்கிறேன். மகனே, உன்னை பார்த்துதான் கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். ரோபா காத்திடபலா சந்துடபா. Brother Simon, God is speaking to you. கூட இருக்கிறதுனால தான் நீங்க ஜீவனோடு இருக்கீங்க. உங்களை காப்பாற்றி கொண்டு வருகிறார். இன்னைக்கு வரைக்கும் நடத்த அந்த supernatural hand of God, not your strength or not your mind, not your strength or not your mind. உங்களுடைய மனமோ பலனோ அல்ல, உங்கள் சிந்தையோ பலனோ அல்ல, கர்த்தருடைய இரக்கம். நீங்க அவர் மேல வைத்திருக்கிற விசுவாசம் பெருகட்டும்.
இன்றைக்கு என் கர்த்தர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். எவ்வளோ சின்ன ஆளா இருந்தேன்னா ஒண்ணுமே கிடையாது. 10ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணுவேனா, 12ஆம் கிளாஸ் ஃபெயிலு, கல்லூரி 12 பாடம் அரியர், 6 பாடம் ரெகுலர்ல 18 பாடத்துல தத்தளிச்சேன். பிஜிலாம் எனக்கு கிடைக்குமான்னு தெரியாது. வேலை இல்லாம 5 வருடம் படாத பாடுபட்டேன். எத்தனையோ இரவு அந்த கிரீம்பன் சாப்பிட்டு வைத்த நிரப்பின நாட்கள். உன் வாழ்க்கையில பழையது மறந்து விடக்கூடாது. குட்டி குட்டி சமோசா வித்து கல்லூரி வேதாகம பாடசாலை படித்த நாட்கள், சிறிதாய் தோன்றின காலங்கள், உள்ளாடை இல்லாமல் சென்னையில இருந்து எத்தனையோ கிலோமீட்டர் டிராவல் பண்ணி பாரிஸ்க்கு போயிட்டு 10 ரூபாய்க்கு 3 உள்ளாடை வாங்கின அந்த காலம். அந்த காலம் என்று சொன்னால் எனக்கு மறக்க முடியாது. 1996, 97 அன்றைக்கெல்லாம் கர்த்தர் நம்மளை எவ்வளவு ஆச்சரியமா நடத்தியிருக்கிறார். அது சிறிதாய் தோன்றின காலங்களில் இன்னைக்கு ஏதோ போட்ட பிச்சையில நின்று உங்கள் மத்தியிலே கர்த்தர் பேசிக் கொண்டிருக்க கிருபை கொடுத்திருக்கிறார். Nothing, I'm nothing. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். தாழ்த்துகிறேன் ஆண்டவரே, பாதத்தை முத்தமிடுகிறேன், பாதத்தை முத்தமிடுகிறேன், பாதத்தை முத்தமிடுகிறேன். சொல்லுவோமாக்கா தங்கச்சி? சொல்ல சொல்ல பரலோகம் திறக்கப்படுதில்ல. கர்த்தர் நிச்சயம் உங்களை அற்புதம் செய்கிறார். பிரதர் மார்டின், கர்த்தர் உங்களை தொட்டு ஆசீர்வதிக்கிறார். உங்கள் போராட்டம் நீங்குது, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. கர்த்தருடைய கரம் உங்களை தொட்டு உங்களுடைய சரீரத்தை தொடுகிறார், ஆவி தொடுகிறார், ஆத்மா தொடுகிறார். பினான்ஸ்ல ஒரு அற்புதம் நடக்கிறது. பெற்றுக்கொள்ளுங்கள் அற்புதத்தை. பிறந்தநாள் திருமண காண்கிறவர்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். Take this prophetic word, receive it in Jesus name. Amen, amen, amen. God bless you.